ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது என்னென்னா, இந்த வெள்ளை பாகற்காய் விதை முதல் அறுவடை வரை. நான் ஒரு சாதாரண மண்ணில் தான் நான் விதைச்சேன் இதை. ஆனால் நினச்சதை பார்க்கிலும் அதிகமாட்டு சூப்பராக அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். சமைக்க வாங்கின காயில் இருந்து தான் இந்த விதையை எடுத்தேன். பார்த்தீங்களா, முளைச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டோ மூணோ முளைச்சிருந்து, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய எல்லாமே முளைச்சிச்சு. நாம் வீட்டுக்கு தேவையான காய்களை வந்து கடையிலிருந்து வாங்கும்போது முத்தின விதை பார்த்து எடுத்து அதிலிருந்து விதையை எடுத்து நம்ம விதைக்கலாம். இதிலேருந்து சூப்பராக வளரும். அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம கடையிலேருந்து வாங்குகிற காய் வந்து பெருசாக இருக்கும், ஆனால் இது வந்து சின்னதாக தான் எனக்கு காய்ச்சிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்தீங்களா, சின்ன காயாக காய்ச்சிருக்குது. நானாக நிறைய பறிச்சுட்டேன், மீதமுள்ள காயை தான் இதை காட்டுறேன். நம்ம இந்த பாகற்காயை வந்து எடுத்துகிட்டு வந்தால் வயிற்று பூச்சிகள் வந்து அழியும். அப்படிப்பட்ட தன்மை இந்த பாகற்காய்க்கு உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.